முத்து நகரான தூத்துக்குடியிலிருந்து கொங்கு நகரான மேட்டுப்பாளையம் வரைக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் டிராவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு 7 கோச் பார்த்தீங்கன்னா இங்கே தூத்துக்குடியிலேருந்து வாஞ்சி மணியாச்சி கொண்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நைட் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகுதுன்னா இந்த மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் தான். ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மீட்டர் கேஜ் காலத்தில் வந்து கோயம்புத்தூர் தூத்துக்குடி இதே பொள்ளாச்சி வழி ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூருக்கு 4 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் வந்து train. Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் டிராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு புது ட்ரெயினில் ஒரு புது டிராவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா முத்து நகரான தூத்துக்குடியிலிருந்து கொங்கு நகரான மேட்டுப்பாளையம் வரைக்கும் நேற்றைய தினம் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் துவங்கி வைத்த மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி ரயில் சேவையின் முதல் சேவையானது இன்றைய தினம் தூத்துக்குடியிலிருந்து துவங்க இருக்கின்றது. இந்த ஒரு ரயில்ல தான் தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் நம்ம டிராவல் பண்ண போறோம். இது ஒரு புதிய ரயிலாக புதிய வழியில் இயங்க இருக்கின்றது. தூத்துக்குடிக்கும் கோயம்புத்தூருக்கும் இருக்கக்கூடிய ரயில் இணைப்பு என்பது ஒரு வருடமோ 2 வருடமோ இருக்கும் இணைப்பு கிடையாது. சுமார் மீட்டர் கேஜ் காலத்திலிருந்து இருந்த ஒரு இணைப்பு தான். மீட்டர் கேஜ் காலத்துல பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து தூத்துக்குடிக்கு பழனி பொள்ளாச்சி வழியா டைரக்ட் ட்ரெயின் சர்வீஸ் இருந்திருக்குது. அதன் பிறகு அகல ரயில் பாதை மாற்றங்களுக்கு பிறகு 2011 நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய ரயிலுடன் ஒரு ஸ்லிப் கோச் அப்படிங்கிற லிங்க் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியை கொண்டு வந்து தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ட்ரெயின் சர்வீஸை கொண்டு வந்திருக்காங்க. 2011ல இருந்து 2020 வரைக்கும் சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக தூத்துக்குடிக்கும் கோயம்புத்தூருக்கும் உண்டான ரயில் இணைப்பு என்பது இருந்திருக்கிறது. 2020 தான் அது துண்டிக்கப்பட்டது. 2024 மீண்டும் தனது பயணத்தை தூத்துக்குடியிலும் துவங்க இருக்கின்றது. அந்த ஒரு ரயில தான் நம்ம பயணம் செய்ய போறோம். ஸோ ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். இன்னைக்கு தூத்துக்குடி ஸ்டேஷன்ல ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வாங்க தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு நம்ம ட்ரெயினை பார்க்கலாம். முத்து நகரான தூத்துக்குடியிலிருந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையம் வரைக்கும் ஒரு புது ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டாப் பண்ண ஒரு ட்ரெயின் சர்வீஸ் இது அப்படின்னே சொல்லலாம். கோயம்புத்தூர் தூத்துக்குடி லிங்க் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 2020 மார்ச்சோட ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ அகைன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ பிளாட்ஃபார்ம் ஒன்றில் நம்ம ட்ரெயின் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் 1ல தான் நம்ம மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் நியூ ட்ரெயின் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தாலே தெரியும் டெக்கரேஷன்லாம் பலமா இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் துவங்கி வைத்த போது அந்த சைடு டெக்கரேஷன் எல்லாமே இருந்திருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடி டைரக்ஷன்ல போகும்போது டெக்கரேஷன் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 4 வருஷம் கழிச்சு தூத்துக்குடியை விட்டு சென்ற ரயில் மீண்டும் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு வாரம் 2 முறை ஆப்ரேட் ஆக போகுது. கமிங் சூன் டெய்லியா மாறக்கூட ஹை சான்ஸ் இருக்குது. அது நம்ம மக்கள் கையில தான் இருக்குது இந்த ரயிலை பயன்படுத்தும் முறையில.
நேற்று பார்த்தீங்கன்னா 16765 மேட்டுப்பாளையம் டூட்டிகோரின் எக்ஸ்பிரஸாக வந்த நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 16766ஆக தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு போக போகுது. இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறது யார் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை டிவிஷன் தான். ஸோ அந்த 7 பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் ட்ரெயின் நம்பரில். ஸோ ட்ரெயின் வந்து கிளம்ப ரெடியாக இருக்குது. இந்த தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 18 கோச் இருக்குது. அதில் 2 கோச் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ், 2 SLR இருக்குது. மொத்தமாக 4 கோச் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேட்டகிரியிலே இருக்குது. இந்த தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 3 ஏசி கோச் இருக்குது. அதில் 1 ஏசி 2 டயர் அண்ட் 2 AC 3 tier coach இருக்குது. ஸோ ட்ரெயின் வந்து கிளம்ப ரெடியாக இருக்குது. இன்னொரு 7 மினிட்ஸில் நம்ம ட்ரெயின் கிளம்ப போகுது. நம்மளுடைய இந்த தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 9 ஸ்லீப்பர் கோச்சஸ் இருக்குது. ஸோ ஏசி கோச் 3 தான், பட் ஸ்லீப்பர் பார்த்தீங்கன்னா 9 கோச்சஸ் இருக்குது. அதனால் தாராளமாக கோயம்புத்தூர் போகிறவங்களாம் இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணலாம். நம்ம தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பேட்டரி கார் சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க நம்ம மதுரை டிவிஷன். ஒரு ஆளுக்கு வந்து 10 ருபீஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாட்ஃபார்ம் 1லேருந்து நம்மளுடைய தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் வந்து புறப்படுவதற்கு ரெடியாக இருக்குங்க. இங்கேருந்து கரெக்டாக 10:50 PMக்கு நம்ம ட்ரெயின் கிளம்ப போகுது. நாளைக்கு மார்னிங் மேட்டுப்பாளையம் அண்ட் கோயம்புத்தூர் இந்த ரீஜன் எல்லாமே கவர் பண்ண போகிறோம் மார்னிங் டைமில். ஸோ இங்கேருந்து ஒரு ஓவர் நைட் ஜேர்னியாக தான் இந்த ட்ரெயின் வந்து இருக்க போகுது. ஒரு பர்ஃபெக்டான டைமிங்கில் இந்த ட்ரெயின் வந்து தூத்துக்குடியிலேருந்து கிளம்புது. அண்ட் 2020 வரைக்கும் லிங்க் எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் ஆனிச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு 7 கோச் பார்த்தீங்கன்னா இங்கே தூத்துக்குடியிலேருந்து வாஞ்சி மணியாச்சி கொண்டு போவாங்க. அங்கே வந்து நாகர்கோயிலேருந்து கோயம்புத்தூர் போகிற லிங்க் எக்ஸ்பிரஸோட அட்டாச் பண்ணி தான் இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க நியர்லி 10 இயர்ஸ்க்கு. பட் 2020 வந்து இந்தியன் ரயில்வேஸோட new order link express cancel பண்ண அப்படிங்கிற ஆர்டர் வந்ததுனால அந்த கோயம்புத்தூர் தூத்துக்குடி லிங்க் எக்ஸ்பிரஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா டெய்லி ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இது வந்து இப்போதைக்கு பை வீக்லி எக்ஸ்பிரஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மேபி போக போக இந்த ட்ரெயினோட வரவேற்பை பொறுத்து இந்த ட்ரெயினை டெய்லி மாத்திர கூட ஹை சான்சஸ் இருக்குது. சரி வாங்க, இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஜேர்னியை தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இந்த ஒரு இனிமையான பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். 4 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து கோயம்புத்தூருக்கான நேரடி ரயில் சேவை வந்து துவங்கி இருக்கின்றது. ஏராளமான பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் ஃபஸ்ட்டே ஜேர்னி பண்ணுறாங்க.
Thoothukudi railway ஸ்டேஷன்லேருந்து நம்ம ட்ரெயின் மேட்டுப்பாளையம் டைரக்ஷன் நோக்கி முதல் முறையாக கிளம்பிருச்சுங்க. இந்த ட்ரெயினுக்கு தூத்துக்குடியை விட்டால் இதுக்கு அடுத்தது அஃபீஷியல் ஹால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி தான். இந்த ட்ரெயினுக்கு தூத்துக்குடி மேலூரில் ஸ்டாப்பிங் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா தூத்துக்குடியோட நியூ பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி மேலூருக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. நீங்கள் கால் எடுத்து கீழே வச்சிங்கனாலே அந்த பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கனால பிற ஊர்கள்லேருந்து வர மக்களுக்குலாம் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சதர்ன் ரயில்வே கன்சிடர் பண்ணி தூத்துக்குடி மேலூரில் இந்த ட்ரெயினுக்கு ஸ்டாப்பிங் கொடுத்தாங்கன்னா கோயம்புத்தூர் டைரக்ஷனில் போகிற நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 12:01 AMக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஹால்ட்டான கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். தூத்துக்குடிக்கு அடுத்து நமக்கு இருக்கிற ஹால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி தான். இடையில வாஞ்சிமணி ஜங்ஷன் வந்து ஸ்டாப்பிங் கொடுக்கல. Nagercoil Coimbatore super fast express பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்துட்டு இருக்குது. அந்த ட்ரெயினுக்கு வாஞ்சிமணியத்துலேருந்து ஸ்டாப்பிங் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயினை பற்றின சில விஷயங்கள் வந்து நான் இங்கே கோவில்பட்டியிலே சொல்லிடுறேன். ஸோ 4 வருஷத்துக்கு முன்னாடி லிங்க் எக்ஸ்பிரஸ் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் ட்ரெயினை வாஞ்சிமணி வச்சுட்டு தூத்துக்குடி கொடுத்துட்டாங்க. பட் அது வந்து பீப்புள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணல. ஏன்னா ஏர்லி மார்னிங்லேயும் மிட் நைட்லேயும் போகிறதுனால பீப்புளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லாமல் இருந்துச்சு. அதனால வந்து ஒரு ஸ்ட்ரைட் ட்ரெயின் சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க. IRTDC 2023 இந்த ட்ரெயினை ப்ரப்போஸ் பண்ணாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரெயின் வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க. அண்ட் ரயில்வே போர்டு வந்து ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி அப்ரூவல் கொடுத்தாங்க. அண்ட் இப்போ 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் இந்த ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணி தன்னுடைய பயணத்தை இன்றைய தான் தூத்துக்குடியில் துவங்கி இருக்குது. ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜேர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம்.
இப்படி தாண்டா பேசுவேன். எடுக்கலையா?
12:20 AMக்கு பார்த்தீங்கன்னா சாத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிருக்கும். ஸோ சாத்தூரோட நம்ம போய் தூங்க போகிறோம். ஸோ நம்ம ட்ரெயினோட ஃபேர் டீட்டெயில்ஸ் இங்கேயே சொல்லிடுறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 265 ருபீஸ் தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இந்த ட்ரெயினில் ஃபுல் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்துட்டுருக்குது. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ரூட்டில் திண்டுக்கல் டு கோயம்புத்தூர் வரைக்கும் ஆப்ரேட் ஆகும். ஸோ திண்டுக்கல்லேருந்து அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரூர், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் போகும். நம்ம ட்ரெயின் பழனி, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் போகும். ஸோ அவ்வளோதான், சிக்னல் கிளியர் ஆயிடுச்சு. குட் மார்னிங் காய்ஸ். ஒரு 30 மினிட்ஸ் டிலேவோட ஒட்டஞ்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு 3:13 AMக்கு ரீச் ஆயிருக்கிறோம். ஒட்டஞ்சத்திரம், பழனி, பொள்ளாச்சி இந்த ரூட் வழியா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நைட் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகுதுன்னா இந்த மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் தான். இந்த ரூட்ல நைட் ட்ரெயினே கிடையாது. ஒன்று ஈவினிங்லேயே சென்னை ட்ரெயின், அமிர்தா எக்ஸ்பிரஸ் எல்லாமே போயிடும். பாலக்காடு, திருச்செந்தூர் எல்லாமே. நைட் டைமில் எந்த ட்ரெயினுமே ஆப்ரேட் ஆகாது. அதே மாதிரி அந்த ட்ரெயின் எல்லாமே அகைன் மார்னிங்கில் தான் வரும். ஸோ நைட் டைமில் இந்த ரூட்டில் எந்த ட்ரெயினுமே ஆப்ரேட் ஆகாமல் இருந்துச்சு. For the first time night டைமில் ஆப்ரேட் ஆகிற ஒரு ட்ரெயினாக இந்த மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் தான் இருக்குது.
ஸோ திண்டுக்கல் ஜங்ஷனில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நின்றுருப்பாங்க. எல்லாருமே இதுக்கு பின்னாடி வர கோயம்புத்தூர், நாகர்கோயிலேருந்து கோயம்புத்தூர் போகிற சூப்பர் ஃபாஸ்ட்டில் போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ட்ரெயின் அனௌன்ஸ் பண்ண வந்தோடனே எல்லாருமே இந்த ட்ரெயினுக்கே வந்துட்டாங்க. மேபி இந்த ட்ரெயின் வந்து ஒரு நல்ல ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சேஞ்சஸுமே கிடையாது. அந்த ட்ரெயினுக்கு முன்னாடியே தான் இந்த ட்ரெயின் ஆப்ரேட் ஆக போகுது. அது ரெண்டுக்குமே ஒரு காமன் சேஞ்சஸ் தான் வந்து இருக்க போகுது. அதாவது திண்டுக்கல் வரைக்குமே, மணியாச்சிலேருந்து திண்டுக்கல் வரைக்குமே. ஸோ ஜேர்னி கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் பழனி ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்குது.
எப்படி பேசிட்டேன்?
தெரியுதா? ஒரு 25 மினிட்ஸ் டிலேவோட 3:30 AMக்கு பழனி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். பழனி ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ மக்கள் இறங்குனாங்கன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரூட்டில் வர எல்லா மக்களுமே ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் தான் இது. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீக்லி 2 டேஸ் ஆப்ரேட் ஆகுது. ஒன்று தேர்ஸ்டே அண்ட் சாட்டர்டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தூத்துக்குடியிலேருந்து கிளம்புது. தூத்துக்குடி, கோவில்பட்டி, சாத்தூர் இந்த பகுதி மக்கள்லாம் இங்கே மேட்டுப்பாளையத்துக்கு வர இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ஏறினீங்கன்னா பழனிக்கு ஏர்லி மார்னிங் எல்லாமே வந்துடலாம். இங்கே கோயில் இது எல்லாத்துக்குமே போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேஸ் அண்ட் சண்டேஸ் வந்து இந்த ட்ரெயின் கிளம்புது. ஸோ நீங்கள் கோயில் எல்லாத்துக்குமே போயிட்டு அகைன் ரிட்டன் உங்கள் சொந்த ஊர்களுக்கு போகிறதுக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழனி முருகன் கோயிலுக்கு வந்துட்டு போகிறதுக்கு இந்த ட்ரெயினை நீங்கள் அழகாகவே ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ நிறைய மக்கள் இன்றைக்குமே யூஸ் பண்ணியிருந்தாங்க முதல் நாள். மேபி போக போக கண்டிப்பாக நிறைய மக்கள் யூஸ் பண்ணுவாங்க. ஷார்ப்பாக 4 AMக்கு உடுமலைப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கும். இந்த உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த ரீஜன்லேருந்து நீங்கள் திருச்செந்தூருக்கு ஒரு ஒன் டே பிளான் போடுறீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ட்ரெயினாக இருக்கும். இந்த ட்ரெயின் ஃப்ரைடேஸ் அண்ட் சண்டேஸில் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து கிளம்புது. அங்கே போயிட்டு நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு எல்லாமே போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்கு வந்து பர்ஃபெக்டான ட்ரெயினாக இருக்கும். ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே நைட் பார்த்தீங்கன்னா 10:50க்கு தான் கிளம்புது. தாராளமாக நீங்கள் இந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணலாம். தூத்துக்குடி மாதிரியான சவுத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பழனி மாதிரி ரீஜனுக்கு எல்லாமே வந்துட்டு போகிறதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ட்ரெயின் ஆகும். பழனி, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை இந்த மாதிரி ரீஜன்லேருந்து திருச்செந்தூர் மாதிரி கோயிலுக்கு எல்லாமே போயிட்டு வரதுக்கு வந்து பர்ஃபெக்டான ட்ரெயினாக இந்த ட்ரெயின் இருக்குது. ஸோ இங்கே ஒரு 1 மினிட் ஹால் தான் இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜங்ஷன் தான் நம்ம ட்ரெயினுக்கு ஸ்டாப்பிங்.
20 minutes ஏர்லியாகவே 4:30 AM Pollachi junction reach ஆயாச்சு. பொள்ளாச்சி ஜங்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்கு நிறைய பேர் இறங்கியிருப்பாங்க. இங்கே தான் ஒரு 20 மினிட்ஸ் நம்ம ட்ரெயின் நிற்க போகுது. 4:50 AMக்கு தான் பொள்ளாச்சிலேருந்து கிளம்பி கிணத்துக்கடவு வழியாக கோயம்புத்தூர் டேரக்ஷன்லேருந்து போக போகிறோம். ஸோ எங்கள் இடையில எங்கேயாவது டிலே ஆனிச்சுன்னா அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி இங்கே டைமிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி உடுமலைப்பேட்டையில் பார்த்துருப்பீங்க 25 மினிட்ஸ் டிலே இருக்கும். பட் இங்கே வந்து 20 மினிட்ஸ் ஏர்லியாகவே வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் காம்பன்சேட் பண்ணுற மாதிரி இங்கே ஸ்லாக் டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. பொள்ளாச்சி வழியாக மீட்டர் கேஜில் போன எல்லா ட்ரெயின்ஸும் அகைன் ரெஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ட்ரெயின் தான் இந்த கோயம்புத்தூர் டு தூத்துக்குடி போன மீட்டர் கேஜ் ட்ரெயின். உங்களுக்கு நான் தூத்துக்குடியிலே சொல்லியிருப்பேன், மீட்டர் கேஜ் காலத்தில் வந்து கோயம்புத்தூருக்கு தூத்துக்குடிக்கு இடையில வந்து ட்ரெயின் ஓடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மீட்டர் கேஜ் காலத்தில் வந்து கோயம்புத்தூர் டு தூத்துக்குடி இதே பொள்ளாச்சி வழியாக ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ப்ராட் கேஜில் ஈரோடு வழியாக லிங்க் எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ அகைன் சேம் பொள்ளாச்சி ரூட் வழியாக ப்ராட் கேஜில் இந்த ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் ஆயிருக்குது. அண்ட் பொள்ளாச்சி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு வந்து டெய்லி ட்ரெயின் விடணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கமிங் சூன் அது அமிர்தா எக்ஸ்பிரஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆக போகுது. அதன் மூலமாக டெய்லி ட்ரெயின் சர்வீஸ் வந்து ராமேஸ்வரத்துக்கு கிடச்சிரும். பட் இருந்தாலும் கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு over night train service start பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை முன் வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சவுத் டிஸ்ட்ரிக்ட் நிறைய ட்ரெயின் விடணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டும் வச்சிருக்காங்க. ஸோ கமிங் சூன் 2 ட்ரெயின் பொள்ளாச்சி ஜங்ஷன்லேயே ஆப்ரேட் ஆக போகுது. ஒன்று மேங்களூர்லேருந்து ராமேஸ்வரம் போகிற வீக்லி எக்ஸ்பிரஸ், இன்னொன்று கோயம்புத்தூர்லேருந்து தாம்பரத்துக்கு விட போகிற வீக்லி எக்ஸ்பிரஸ். ஒன்று பார்த்தீங்கன்னா அப்ரூவல் ஆகிருச்சு. ஸோ அது வந்து பாம்பன் பிரிட்ஜ் ஓப்பன் ஆனோன்னு அந்த ட்ரெயின் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ட்ரெயின் அப்ரூவலுக்காக போயிருக்குது. மேபி இந்த வருஷம் அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ட்ரெயின் சர்வீஸ் இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஜேர்னி கண்டினியூ பண்ணி நெக்ஸ்ட் கோயம்புத்தூர் டேரக்ஷன் நோக்கி நம்ம போகலாம். ஆன் டைமுக்கு 4:50 AM Pollachi ஜங்ஷன்லேருந்து நம்ம கிளம்பியாச்சு. ஸோ நமக்கு இது அடுத்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு. இங்கேருந்து மொத்தமாக 2 லைன் பிரியும். ஒன்று பார்த்தீங்கன்னா பாலக்காடு ஜங்ஷன் போகிறது, இன்னொன்று போத்தனூர் ஜங்ஷன். பாலக்காடு ஜங்ஷன் ரூட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி சென்னை சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் எல்லாமே போகும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை இன்டர்சிட்டி இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் எல்லாமே ஆப்ரேட் ஆகும். ஸோ நம்ம அந்த ட்ரெயின் ரூட்டில் தான் போக போகிறோம். பொள்ளாச்சி ஜங்ஷன்லேருந்து பிரிஞ்சு கிணத்துக்கடவு, போத்தனூரில் ஸ்டாப்பிங் கிடையாது. கோயம்புத்தூர் ஜங்ஷன் தான் நமக்கு அடுத்த ஸ்டாப்பிங். கிணத்துக்கடவுன்னு இடையில ஒரே ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. பொள்ளாச்சிக்கும் போத்தனூருக்கு இடையில இருக்கிற ஒரே ஒரு ஸ்டாப்பான கிணத்துக்கடவு, இந்த ஸ்டாப்ல இந்த ட்ரெயினுக்கு ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. 15 மினிட்ஸ் ஏர்லியாக ரீச் ஆயிருக்கிறோம் 5:15 AMக்கு. இங்கேருந்து 5:30க்கு தான் நம்ம ட்ரெயின் கிளம்பி கோயம்புத்தூர் டேரக்ஷன் நோக்கி போக போகுது. கிணத்துக்கடவு ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளை மலையோட வரவேற்குது நம்ம ட்ரெயினை. தூத்துக்குடியிலேருந்து வர நம்ம ட்ரெயினை பார்த்தீங்கன்னா கோவைக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ட்ரெயினை வந்து அப்படியே ஃபுல்லாக நினச்சி வந்து அன்போட வரவேற்குது கொங்கு மண்டலம் நம்ம ட்ரெயினை, அப்படி தான் சொல்ல முடியும். ஸோ ஜெர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
45 minutes long ஹால்ட்டுக்கு அப்புறம் நம்ம கிணத்துக்கடவு ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சுங்க. இந்த போது பார்த்தீங்களா, மன்னார்குடியிலேருந்து கோயம்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற பேசஞ்சர். இந்த ட்ரெயினுக்காக தான் நம்ம ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ட்ரெயின் வந்து கிணத்துக்கடவு வந்த அப்புறம் தான் நம்ம ட்ரெயினே கிளம்புது. 5:15 ஏஎம்க்கு வந்துட்டு 6 ஏஎம்க்கு தான் இங்கேருந்து கிளம்பி இருக்குது. கோயம்புத்தூருக்கு ஆன் டைமுக்கு போயிடும்னு நினைக்கிறோம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் வந்து கனெக்ஷனாக போகுது. பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். 6:35 ஏஎம்க்கு கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கோம். தூத்துக்குடியிலேருந்து கோயம்புத்தூருக்கு 4 வருஷம் கழித்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரெயினில் ஒரு ட்ராவல் ஜேர்னி பண்ணியிருக்கோம். ஸோ எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது டவுட்டாக தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ட்ரெயின் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இது கண்டினியூஸாக மேட்டுப்பாளையம் வரைக்குமே போகும். கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையத்துக்கு இடையில வந்து எந்த விதமான ஸ்டாப்பேஜுமே இந்த ட்ரெயினுக்கு வந்து கிடையாது.
ஸோ 4 வருஷத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியை விட்டு போன இந்த கோயம்புத்தூர் லிங்க் அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ட்ரெயின் சர்வீஸாக மேட்டுப்பாளையம் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போதைக்கு வீக்லி 2 டேஸ் வந்து ஆப்ரேட் ஆகும். ஸோ மேக்ஸிமம் தூத்துக்குடி சவுத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர நிறைய பீப்புள் வந்து இங்கே இறங்கிடுவாங்க. ஸோ நம்ம நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈரோடு போய் சுற்றி வரதுனால அது இன்னொரு 1 ஹவர் வந்து எடுத்துக்கிறோம். அது வந்து 7:30 தான் வரும். ஸோ நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 6:30 எல்லாமே வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம தனியாக வந்து இந்த ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி வந்து பண்ணலை ப்ரோ. நம்ம ட்ரெயின் பையன் ப்ரோவும் நம்ம கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு இந்த ஃபுல் ஜேர்னிலையுமே. ப்ரோ சொல்லுங்க, நம்ம தூத்துக்குடிக்கு அகைன் 4 வருஷம் கழிச்சு இந்த மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் வந்திருக்குது, எப்படி இருக்கு?
உண்மையாலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி தூத்துக்குடியில் இருந்து மேட்டுப்பாளையம்க்கு ஃபஸ்ட் டே சர்வீஸை ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் டே ட்ராவல் பண்ணுற அந்த ஒரு ஃபீல் எப்போவுமே வந்து சூப்பர் தான் சொல்லணும்.
அதான் நாங்கள் 2 பேருமே நிறைய ட்ரெயினில் வந்து ஃபர்ஸ்ட் டே ட்ராவல் ஜேர்னி வந்து பண்ணியிருப்போம், நீங்களுமே பார்த்துருப்பீங்க. ஸோ தூத்துக்குடியிலேருந்து கோயம்புத்தூருக்கு எப்படிலாம் வரலாம் பார்த்தீங்கன்னா, மார்னிங் டைமில் குருவாயூர் எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு கனெக்ஷனுக்கு ஒரு பேசஞ்சர் வருது. அதில் வந்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து கோயம்புத்தூர் போகிற அன்ரிசர்வ்ல போகலாம். அதே மாதிரி டெய்லி நைட் டைமில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் கோயம்புத்தூர் சூப்பர் ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் வந்து டெய்லி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வீக்லி 2 டேஸ்க்கு டேரெக்டாகவே ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. தூத்துக்குடியிலேருந்து தேர்ஸ்டே அண்ட் சாட்டர்டே பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் அண்ட் மேட்டுப்பாளையம் வரைக்குமே ட்ராவல் பண்ணலாம். ஸோ கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா நம்ம மழையோட வரவேற்குது. ஸோ இங்கே வந்து மான்சூன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, சூப்பராகவே போயிட்டு இருக்குது. ஸோ வாங்க ஜேர்னியை மேட்டுப்பாளையம் நோக்கி கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம ட்ரெயின் மேட்டுப்பாளையத்தை நோக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. கோயம்புத்தூரை தாண்டி இதுக்கடுத்து நான் ஸ்டாப் ரன் தான் மேட்டுப்பாளையம் வரைக்குமே. ஸோ மழை வந்து இங்கே பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குது.
Finally நம்முடைய train number 16766 Thoothukudi Mettupalayam express train travel journey Mettupalayam railway ஸ்டேஷனில் நிறைவடைகிறது. கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியை விட்டு போன கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் இப்போ மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸாக புது சர்வீஸாக ஸ்டார்ட் ஆயிருக்குது. அதோடைய ஃபர்ஸ்ட் ஜேர்னியில் தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் ஃபுல் ஸ்ட்ரெச் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். மேட்டுப்பாளையத்திலிருந்து இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பழனி, உடுமலைப்பேட்டை அண்ட் இந்த ரூட் வழியாக போய் அகைன் திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி வழியாக இந்த ட்ரெயின் வந்து தூத்துக்குடி வரைக்கும் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. வீக்லி 2 டேஸ் ஆப்ரேட் ஆகும். தூத்துக்குடியிலேருந்து தேர்ஸ்டே அண்ட் சாட்டர்டேஸ்லையும், மேட்டுப்பாளையத்து வந்து ஃப்ரைடே அண்ட் சண்டேஸ்லையும் ஆப்ரேட் ஆகும். ஸோ இந்த ட்ரெயின் சர்வீஸை மக்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போயே நல்லா டிமாண்டாக தான் போயிட்டு இருந்துச்சு ஃபர்ஸ்ட் சர்வீஸ்லையுமே. ஸோ ஓவரால் ட்ராவல் ஜேர்னி சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த ட்ராவல் ஜேர்னி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And then it's bye from Sibikumar from Mettupalayam.